அவர்களை விடுவிக்க வேண்டும் என்று தலைகீழாக சட்டமன்றத்தில் அளிக்கிறார் இரண்டாவது அவருடைய சாதனை என்னன்னா திமுக காரனே முதல்வர் குடும்பத்தை அப்படி புகழ்ந்து பேச மாட்டான் இவர் முதல்வரை புகழ்ந்து பேசுறது இருக்குல்ல நீங்க ரத்த கண்ணீர் வந்துவிடும் அதை நண்பர்கள் ஜீன் சாங் அப்படிங்க இதை விட முதலமைச்சருடைய குடும்பத்திற்கு யாரும் கூட ஜீன் சாங் அடிக்க முடியாது என்பது போல ஜவஹர்லாவும் இருக்கிறான் இது சாதாரணமா இல்லைங்க இரண்டாயிரத்திலேயே இரண்டாயிரமாவது ஆண்டுலேயே

உயர் நீதியின் இந்த வழக்கு எந்த நேரமும் தீர்ப்பு வருவதற்கு தயாரா இருக்கு. அந்த பல்லோவர் அமைச்சர்களோட அண்ணன் ஜவர்ல அப்படி கேட்டிங்க அப்பறம் தான். எந்த நேரத்திலும் கூட இதே வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆனால் சமந்த சமூத்திரனே இந்த நீதி முதலமைச்சர் கிட்ட சொன்னோம்னா புல்லாய் சேரியில தவி முதலமைச்சர் தட்டி விட்டார். அந்த بلاக்குடைய பேரே தீங்குகா கூட்டணி கட்சி தலைவர்கள் இருக்கின்ற இடம் அப்படி தான் வேற பொழுது. வரிசையா பதினாறு அமைச்சர்கள் இருக்கிறாங்க அப்புறம் நம்முடைய எம்எல்ஏ ஜவஹர்லா போல அது ஒரு பெரிய குரூப் தமிழ்நாட்டில் இருக்கு இந்த மோடி ஐயாவுடைய ஆட்சி ஊழல்வாதிகளுக்கு இறங்கி இல்லைங்கய்யா பொதுத்துறைக்கு வந்தாலும் மொத்தமாக எல்லாரும் உள்ள போகணும் ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு தனி பிளாக்க உருவாக்கி அவரே அடிக்கல எல்லாருக்குமே போட்டோ ஒட்டிக்கிறார் இல்லைங்களா அங்கே போய் போட்டோ ஒட்டிக்கணும் ஏன்னா கூட்டணி தலைவர்கள் வரிசையா பல பேருக்கு மேல இருக்கக்கூடிய கேஸ் கட்சியில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள்லாம் நேராக அங்கதான் போட்டு போவாங்களா அதனால் ஊழல் மீட்ட ஒரு ஊழல் செய்யக்கூடிய ஆட்சி அது நம் தலை மீது அமர்ந்திருக்கிற மோடி அவர் மக்களுடைய வளர்ச்சிக்காக ஏழை மக்கள் பெண்கள் விவசாயிகள் இளைஞர்கள் இவர்கள் அடுத்த கட்டம் செல்வதற்காக ஒரு ஆட்சி நடக்குது இந்திய அரங்கிலே உலக அரங்கிலே இந்தியாவிற்கெ தனி ஒரு பெயர் தலையிலிருந்து நிகழ்ந்து நம்முடைய நாடு நின்று கொண்டிருக்கிறது வளர்ச்சி வேகமாக இருக்கிறது உலகத்தில்

தமிழகத்திலே இயற்கை பேரிடர் வந்தால் செலவு செய்வதற்காக கொடுக்கப்பட்ட மத்திய அரசுடைய பணம் போன ஆண்டு கொடுக்கப்பட்ட பணமே எட்நூத்தி பதிமூன்று கோடி ரூபாய் செலவு பண்ணாம அக்கௌண்ட்ல இருக்கு எட்நூத்தி பதிமூன்று கோடி ரூபாய் இந்த ஆண்டு பிரதமர் தொள்ளாயிரம் கோடி ரூபாய் கொடுத்திருக்காங்க மொத்தமாக ஆயிரத்தி எழுநூத்தி பதிமூன்று கோடி ரூபாய் இன்னைக்கு தமிழக அரசுக்கு மத்திய அரசு கடந்த இரண்டு ஆண்டுகள்ல இந்த பேரிடர் நிதிக்காக கொடுக்கப்பட்ட பணம் பதிமூன்று கோடி ரூபாயின் கூட செலவு பண்ற இன்னும் மோடி அவர்கள் நேற்று நம்முடைய முதலமைச்சருக்கு தொலைபேசி மூலமாக அழைத்து இன்னும் எவ்வளவு பணம் வேணுமோ அனுப்பி வைக்கிறோம் அதை பத்தி எதுவும் தலைமையை வச்சுக்காதீங்க